படப்பையில் காஞ்சிபுரம் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். பெருந்திரளான அஇஅதிமுகவினர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். பட்டியலின மாணவி மீதான தாக்குதல், பெண் காவலர் மீதான பாலியல் துன்புறுத்தல், நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் மீதான தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்களை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் அஇஅதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து பிப்ரவரி 1ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பேருந்து நிலையம் அருகே காஞ்சிபுரம் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பதறுகிறது, பதறுகிறது.
பதறுகிறது, பதறுகிறது.
பதறுகிறது, பதறுகிறது.
பதறுகிறது, பதறுகிறது. சிறிதும் இரக்கம் இல்லையா?
வன்கொடுமை புகார் கூட.
வன்கொடுமை புகார் கூட.
வன்கொடுமை ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பதிய மறுக்குது காவல்துறை.
பதிய மறுக்குது காவல்துறை.
மக்களை காக்குதா காவல்துறை?
மக்களை காக்குதா காவல்துறை?
இல்லை, இல்லை.
இல்லை, இல்லை.
இது ஏவல் துறை.
இது ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
களம் காண.
களம் காண.
உத்தரவிட்டார், உத்தரவிட்டார்.
உத்தரவிட்டார், உத்தரவிட்டார். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
அண்ணன் எடப்பாடியாரின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணன் எடப்பாடியாரின் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ரவுடிகளை கைது செய்ய தெரியவில்லை.
திமுக ரவுடிகளை கைது செய்ய தெரியவில்லை.
ஆட்சி.
பாசிச ஆட்சி.
பெண்களுக்கு.
பெண்களுக்கு.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே.
உங்கள்.